Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். சூப்பராக நல்லா லேட் ஆகாமல் டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கும் நமக்கும் பிடிச்ச மாதிரி சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க என்னென்னு பார்ப்போம். இல்லை நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான், ரொம்ப பெருசு இல்லை சிறுசும் இல்லை. 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்து தோல் எல்லாம் சீவிட்டு எடுத்து கழுவிட்டு வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டில் ஒரு கால்வாசி பூண்டு எடுத்து உரிச்சிட்டு அதையும் கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெலாம் ஊற்றி அரைக்கணும்னு இல்லை, நமக்கு தக்காளியில் தான் தண்ணி வரும். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், தக்காளி பேஸ்ட்டு அரைச்சாச்சு. தக்காளி, இஞ்சி, பூண்டு, ஜீரகம் எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் தண்ணி ஊற்றாமல் தான் அரைச்சேன். இது அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். அதோடு கூட ஒரு அரை கப்பு அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான சால்ட்டு ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன், போதும். பத்தலைன்னா கூட ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். அதில் இப்போ நம்ம அரைச்சோம் இல்லைங்களா தக்காளி பேஸ்ட்டு, அதில் ஊற்றிடலாம். தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிட்டு அதில் காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு. இது வந்து சின்ன ஸ்பூன், அதனால் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். நம்ம பெரிய ஸ்பூனால் பார்த்தோம்னா ஒரு 1/4 டீஸ்பூன் தான் வரும். காரத்துக்கு போட்டுக்கலாம். நீங்கள் இந்த தக்காளி அரைக்கிறது கூட காஞ்ச மிளகா போட்டு அரைச்சாலும் அரைச்சிக்கலாம். அது வந்து சில நேரம் வந்து அந்த மிளகாவோட வந்து விதை மசியாது. அதனால் நான் வந்து மிளகாத்தூளே போட்டுட்டேன். தனி மிளகாத்தூள் தான் இது போட்டுட்டேன். நம்ம மிக்சி ஜாரு கழுவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு கரண்டியால் கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பத்தலைனாலும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி வந்து நல்லா கலக்கிட்டு தோசை மாவு பதத்துக்கு, நம்ம தோசை தானே ஊற்ற போகிறோம், தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இது மேலே ஒரு பிளேட் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், ரொம்ப லேட் ஆக தேவையில்ல, அப்படியே இருக்கட்டும்.
இங்கே பாருங்கள், இந்த தக்காளி தோசைக்கு நம்ம சூப்பராக ஒரு சட்னி, காரஞ்சாரமாக ஒரு சட்னி அரைக்க போகிறோம். காரஞ்சாரமானா கார சட்னிலாம் கிடையாது, தேங்காய் சட்னி தான். நான் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து பல்லு பல்லாக இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, உடச்ச கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன சின்ன பல்லு தான் பூண்டு, ஒரு பெருசாக பார்க்க போனால் ஒரு பல்லு பூண்டு தான் நான் ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு இதோட கூட ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி சட்னி வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி அரைச்சிட்டேன். சட்னிக்கு கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டேன். நம்ம தாளித்ததை சட்னியில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பரான சட்னி, தேங்காய் சட்னி ரெடி தக்காளி தோசைக்கு. மாவு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறி இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம மறுபடியும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஸ்டவ்வில் வந்து தோசைக்கல் வச்சு சூடு பண்ணி வச்சுட்டேன். நம்ம மாவு நல்லா கலக்கிட்டு மறுபடியும் நல்லா கலக்கிக்கணும். கலக்கிட்டு தோசை ஊற்றிக்கலாம். நமக்கு நைஸாக மெலிசாக ஊற்றணும், நைஸாக ஊற்றணுன்னாலும் பெருசாக ஊற்றி நல்லா நைஸாக தேய்ச்சிக்கலாம். நான் வந்து ஒரு மீடியமாக தான் தேய்ச்சிருக்கேன். மொறு மொறுன்னு இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு சிலவங்களுக்கு பிடிக்காது, அதனால் ஒரு மீடியமாக தேய்ச்சிருக்கேன். சுற்றியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம மாவு ஊற்றிட்டு கொஞ்சம் விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் அந்த தோசை வேகட்டும்னு விட்டுட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே வேகட்டும். இங்கே பாருங்கள், தோசை நல்லா வெந்து நமக்கு ஓரெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு வந்துடுச்சு பாருங்கள். அழகாக திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மேலே லைட்டாக எண்ணெய், அப்படியே வேகட்டும். இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். சூப்பரான இன்ஸ்டன்ட் தக்காளி தோசை ரெடி. எல்லாத்தையும் ஊற்றிட்டு அப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம தக்காளி தோசை சூப்பராக செஞ்சுருக்கோம். இன்ஸ்டன்ட் தக்காளி தோசை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரிசி ஊற வைக்க தேவையில்ல, மாவு அரைக்க தேவையில்ல, டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்தில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், நமக்கு சூப்பராக இல்லை டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அப்புறம் தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரொம்ப டைமில் டக்குன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நமக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், தோசை எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ மொறு மொறுன்னு சைடில் நம்ம மொறு மொறுன்னு ஊற்றிருக்கோம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் தோசை.
தொட்டு சட்னி நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிருக்கோம். சூப்பராக செம்ம சூப்பரான காம்பினேஷன் இந்த தோசைக்கு செம்ம சூப்பரான காம்பினேஷன். நான் சாப்பிட்டு காட்டுறேன். செம்ம சூப்பர். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். செம்ம சூப்பர் டேஸ்ட்டு அப்படி அள்ளுது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. Thank you.